புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைவிடத்திலே நினைவஞ்சலி செலுத்தி இப்பொழுது உறுதிமொழியினை ஏற்க இருக்கின்றார்கள். அனைவரும் உறுதிமொழியை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நினைவிடத்திலே இந்த நினைவு நாளிலே ஏற்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் வழித்தடத்தை பின்பற்றி தமிழகமே எனது குடும்பம், தமிழக மக்களின் நலனே எனது நலன் என முழங்கி பச்சிளம் குழந்தைகள் முதல் பாமர மக்கள் வரை அனைத்து தரப்பினரின் வளர்ச்சியை உள்ளடக்கிய எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி அகிலமே வியக்கும் ஆளுமையாக, ஒட்டுமொத்த பெண் இனத்தின் பெருமையாக, நாடு போற்றும் நல்ல தலைவராக திகழ்ந்த நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் துயில் கொள்ளும் இப்புனித நினைவிடத்தில் அம்மா அவர்கள் காட்டிய பாதையில் மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகளை முன்னெடுத்து செல்லும் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் திரு ttv dhinakaran அவர்களின் ஆற்றல் நிறைந்த தலைமையில் தடம் மாறாமல் பயணிக்கும் நாம் இதய தெய்வம் அம்மா அவர்கள் முன்னெடுத்த லட்சியங்களை நிச்சயம் வென்றெடுத்திட உளப்பூர்வமாக உறுதிமொழியினை இப்பொழுது ஏற்போமாக. உறுதிமொழி. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என சூளுரைத்து தமிழக மக்களின் நலனுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து இடர்பாடுகளையும் இழப்புகளையும் துணிச்சலுடன் எதிர்கொண்டு சோதனைகளையும் தடைகளையும் தவிடுபொடியாக்கி அரசியல் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்த நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மை தொண்டர்களாக, உண்மை தொண்டர்களாக, தாயின் புகழ் காக்கும் பிள்ளைகளாக எந்நாளும் பயணித்திட இந்நாளில் உறுதியேற்கிறோம். மக்கள் சக்தி மட்டுமே துணை கொண்டு தமிழினத்தின் தலைவியாக 69% இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய சமூக நீதி காத்த வீராங்கனையாக, தமிழக விவசாயிகளின் பொன்னியின் செல்வியாக, சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் உயர்வடைய செய்த உன்னத தாயாக, எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்தியாவின் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக அன்னை தமிழ் மொழி அறிவிக்கப்படவும், உலக பொதுமறையான திருக்குறள் தேசிய நூலாக ஆக்கப்படவும், தமிழகத்தின் உரிமைகள் அனைத்து நிலையிலும் பாதுகாக்கப்படவும், தமிழக மக்களின் மேன்மை உறுதி செய்யப்படவும், இலங்கை தமிழர்களின் சுதந்திரமான வாழ்வுக்காகவும் நம் அம்மா அவர்கள் இறுதி வரை உறுதியோடு முன்னெடுத்த அதே பாதையில் நாமும் பயணிக்க இந்நாளில் உறுதியேற்போம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட இயக்கம் இந்த துரோக சிந்தனை கொண்ட சுயநலமிக்க கயவர்களின் கைகளில், சுயநலமிக்க கயவர்களின் கைகளில் சிக்கி சிதை உண்டு அதன் தனித்தன்மையையும் தொண்டர்களின் நம்பிக்கையையும் இழந்துள்ள நிலையில் நம் இருவரும் தலைவர்கள் உதிரம் சிந்தி வளர்த்த இயக்கத்தை சுயநலத்திற்காகவும் பதவி வெறிக்காகவும் அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்லும், அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்லும் துரோக கும்பலுக்கு முடிவுரை எழுதிடவும், துரோக கும்பலுக்கு முடிவுரை எழுதிடவும், அரசியலில் இனி துரோகம் என எவரும் சிந்திக்க கூடாத அளவில் அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டிடவும் இந்நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்போம். கடந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் இதய தெய்வம் அம்மா அவர்களின் தொலைநோக்கு சிந்தனையில் உருவான மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தாமலும் தேர்தலுக்கு முன்பாக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் சாதாரண பொதுமக்கள் தொடங்கி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் போராட்டம் நடத்தி வரும் சூழலை மாற்றி அமைப்பதோடு தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை களைந்து பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய மக்கள் விரும்பும் நல்லாட்சியை வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அமைத்திட இந்நாளில் உறுதியேற்போம். நம் இதய தெய்வம் அம்மா அவர்களின் திருப்பேரை கழகத்தின் பெயரிலும் அவரின் திருவுருவத்தை கட்சி கொடியிலும் தாங்கி நிற்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாகிய நாம் எத்தனை இடர்பாடுகளும் சோதனைகளும் வந்தாலும் நம்மை வழிநடத்தும் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் ttv Dinakaran அவர்களின் சீரிய தலைமையில், அண்ணன் ttv Dinakaran அவர்களின் சீரிய தலைமையில் அதனை எதிர்கொண்டு துணிச்சலுடன் முறியடித்து தொடர்ந்து முன்னேறி செல்வோம் என, தொடர்ந்து முன்னேறி செல்வோம் என நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் துயில் கொள்ளும் இப்புனித தலத்தில் வீர சபதமாக ஏற்றிடுவோம், வீர சபதமாக ஏற்றிடுவோம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக. தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக. தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நீடித்த புகழ் ஓங்குக. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் நீடித்த புகழ் ஓங்குக. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புகழ் என்றென்றும் ஓங்குக. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புகழ் என்றென்றும் ஓங்குக. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புகழ் என்றென்றும் ஓங்குக. மக்கள் செல்வர் அண்ணன் ttv, மக்கள் செல்வர் அண்ணன் ttv, மக்கள் செல்வர் அண்ணன் ttv. நன்றி.